செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை IITயில் நடைபெறவுள்ள உச்சி மாநாடு குறித்து அதன் இயக்குநர் திரு we. Kamakoti செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, பிரதமரின் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற விவசாயிகள் தெரிவித்த கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னை IITயில் தொழில் முனைவோர் பிரிவின் செயல்பாடு மிக்க 10 ஆண்டு கொண்டாட்டத்தையொட்டி உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று சென்னையில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் நாடு முழுவதிலுமிருந்து நிறுவனங்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக அதன் இயக்குநர் திரு we. Kamakoti தெரிவித்தார்.
நம்ம கண்ட்ரிக்காக நிறைய ஐடியாஸ், நிறைய சொசைட்டல் ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதுக்கு டெக்னாலஜி தேவைப்படுது. அதனால் நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து நல்ல ஒரு இன்னோவேட்டிவ் சொல்யூஷன்ஸை கொண்டு வரணுங்கிறது நம்மளோட எதிர்பார்ப்பு. இதுக்காக நம்ம பல எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். குறிப்பாக ஐஐடி மெட்ராஸில் பண்ணுற ரிசர்ச் எப்படி ஒரு கரெக்டாக ஒரு ப்ராடக்டாக ஆகும் அப்படிங்கிற அந்த டிரான்ஸ்லேஷனல் ரிசர்ச்சை பற்றி நிறையா யோசிக்க ஆரம்பித்தோம். இன்டர்னலாக ஐஐடி மெட்ராஸில் ஆண்டர்பிரினர்ஷிப் செல்லு இதற்கு முதல் ஸ்டெப்பு, அதுக்கு அடுத்தது சென்டர் ஃபார் இன்னோவேஷன், அதுக்கப்புறம் நிர்மான், அதுக்கப்புறம் நிறைய இன்குபேட்டர்ஸ், அதையும் தாண்டி ஃபைனலாக இந்த ஸ்டார்ட் அப்ஸை ஒரு கைடன்ஸ் கொடுத்து அவங்கள ஒரு பெரிய யூனிகான் ஆக்கிறதுக்கு கோபாலகிருஷ்ணன் தேஷ்பாண்டே சென்டர், இது மாதிரி ஒரு இன்னோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்டாக்னு சொல்லலாம். அதாவது ஆரம்பத்துலேருந்து ஒரு ஐடியா வந்ததுலேருந்து அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டார்ட் அப் ஆக்கிறதுக்கு என்னெல்லாம் ஸ்டெப் உண்டோ அதை இன்டர்னலாக ஐஐடி மெட்ராஸில் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இதில் பெனிஃபிட் ஆனது கிட்டத்தட்ட ஒரு 400 ஸ்டார்ட் அப்ஸ் ஆயிருக்கு இப்போ. பட் இதையும் தாண்டி அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் நம்ம நேஷனுக்கு என்ன செய்யறோம் அப்படிங்கிறதுக்கு தான் ஆண்டர்பிரினர்ஷிப் சம்மிட்டோட ஒரு நோக்கம். இதுல 4 இம்பார்ட்டன்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்றோம். ஒன்று வந்து ஒரு ஸ்டார்ட் அப் வராங்க, அவங்களுக்கு குவிக் ஆக்சஸ் டு ஃபண்ட், இதுக்காக நாங்கள் வந்து பிச் ஃபெஸ்ட் அப்படின்னு ஒன்று நடத்துகிறோம். ஸோ இந்த பிச் ஃபெஸ்ட் இந்த வருஷம் நடக்கிறது. இந்த பிச் ஃபெஸ்ட்ல கிட்டத்தட்ட 100க்கு மேலே ஸ்டார்ட் அப்ஸ் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 5 ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் இந்த தடவை வராங்க. இந்த 100 ஸ்டார்ட் அப்ஸை அதுலேருந்து சில பேருக்கு ஃபண்டு பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ப்ராடக்ட் எப்படி கன்சீவ் பண்ணுறது, அதுக்கு மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி மார்க்கெட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஒரு ட்ரைனிங் மாதிரி நாங்கள் வந்து இந்த பிஸ் பசார் அப்படின்னு ஒன்று இந்த பண்ணுறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் இட்ஸ் கைண்ட். இது மட்டும் யாரும் இது மாதிரி அட்டம் பண்ணதான் எங்களுக்கு தெரியல. இதுக்கு அடுத்ததாக நாங்கள் எடுக்கிறது வந்து எலிவேட். எலிவேட்டுங்கிறது இந்த ஸ்டார்ட் அப்ஸ்லாம் ஒரு நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு என்ன ப்ராடக்ட் எல்லாம் தெரியும். ஆனால் அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறோம். அதான் இந்த எலிவேட் பிளாட்ஃபார்ம். இதில் 350க்கு மேலே ஸ்டார்ட் அப் இந்த வருஷம் இருக்க போறாங்க. அதை தாண்டி இந்த ஸ்டார்ட் அப்ஸ் அவங்க க்ரோ ஆகிறதுக்கு 2 மேஜர் இது பண்றோம். ஒன்று வந்து பூட் கேம்ப், அதே மாதிரி ஒரு ஐ சம்மிட்னு ஒன்று பண்றோம். இதுல நிறைய இன்குபேஷன் பிளாட்ஃபார்ம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றோம். இதுல கிட்டத்தட்ட 380 ஸ்டார்ட் அப் இதுல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்தியாவில் நிறைய சக்சஸ்ஃபுல் இன்குபேட்டர்ஸ் இருக்காங்க. அந்த இன்குபேட்டர்ஸ் இவங்களுக்கு பணமும் கொடுக்கலாம், அதே டைம் அவங்களுக்கு நிறைய மென்டார்ஷிப்பும் கொடுக்கலாம். அது மாதிரி டாப் இன்குபேட்டர்ஸை இப்போ இந்த ஐ சம்மிட்ல நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த 350 ஸ்டார்ட் அப்பை அந்த இன்குபேட்டர்ஸோட பேசி அவங்களோட கோ இன்குபேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 400 இன்ஸ்டிடியூஷன்ஸ் வராங்க, 5000 ஆண்டர்பிரனர்ஸ் இதில் வரப்போகிறாங்க. ஸ்டார்ட் அப் எந்தூசியாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வர எதிர்பார்க்குறோம். இதில் ஒரு எக்ஸ்போ நடத்துகிறோம். அதில் கிட்டத்தட்ட 100 ஸ்டால்ஸ் போட போகிறோம். அந்த 100 ஸ்டால்ஸில் இந்த ஸ்டார்ட் அப்ஸ் அவங்களோட கம்ப்ளீட் ப்ராடக்ட், அவங்களோட இதை அவங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம். இது மாதிரியா நம்ம நாட்டில் ஸ்டார்ட் அப் பண்ண வேண்டும் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிளியர் பாத்து, டைரக்ஷன், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் இந்த இ சம்மிட் மூலமாக நாங்கள் அளிக்கிறோம். ஸோ எல்லாருமே இதனால ஒரு பெனிஃபிட் ஆகி நம்ம நாடு ஒரு நல்ல ப்ராடக்ட் நேஷன், ஒரு ஸ்டார்ட் அப் நேஷன் ஆகணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட இந்த பர்டிகுலர் இ சம்மிட்டை நாங்கள் நடத்துகிறோம் பிப்ரவரி 28லேருந்து மார்ச் 2ஆம் தேதி வரை.
பிரதமரின் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் கிடைப்பது தங்களுக்கு பயனுள்ளதாகும் என்று பல்வேறு மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
என் பேர் ஜெய்சாமி. மத்திய அரசாங்கத்துல கிசான் சமன் 19வது பணம் வந்து பட்டுவாடா செய்யறாரு பிரதம மந்திரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. எங்களுக்கு வந்து 3 தவணையா தராங்க. இந்த திருவிழாவை தமிழில ஒளிபரப்புறாங்க. இன்னைக்கு வந்து மதிப்பு கூட்டுறதுக்கும் இன்னைக்கு சந்தைப்படுத்துறதுக்கும் அதிகமா பயிற்சி தராங்க. நிதி ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
வெங்கடேஷ் 3 தவணை கொடுக்குறாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் வந்து ஏறு உழும்போது, நடவு நடும்போது, உரம் போடும்போது இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் பல வகையில் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து 19வது நிகழ்ச்சி வந்து தொடங்கி வைக்க பேசும்போது அந்தந்த மாநில மொழியில வந்து ஒளிபரப்புறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படி நம்ம வந்து உற்பத்தி பெருக்குதுன்னு சொன்னார். ரொம்ப எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது.
பேர் வந்து சண்முகம் மல்லிசாமி. தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் ஆலோசனை குழுவினுடைய நான் உறுப்பினராக இருக்கேன். இந்த கிசான் திட்டத்தின் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்து மானாவாரி பகுதியில் உள்ளிட்ட அனைவருமே பயனுள்ளதாக அப்பப்ப எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 3 தவணையாக 2000 2000 6000 ரூபாய் வழங்கப்படுவது மிக எங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. என்ன விவசாய தொடர காலத்துல எங்களுக்கு பூச்சி மருந்து கூட வாங்க முடியாத நேரத்தில் உங்களுக்கு வந்து நஞ்சுள்ள இல்லாத உணவு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஏதாவது வேளாண் இடுபொருள்கள் வாங்கக்கூடிய நேரத்தில் இந்த பணம் வந்து மிகவும் பயனுள்ளதா இருக்கு. இந்த பயனுள்ளதை பயணித்துக் கொண்டிருக்கிற எங்களுக்கு வந்து இந்த 19வது தவணையாக 22,000 கோடி வழங்கி தொடர்ச்சியாக எங்களுக்கு வழங்கிய பாரத பிரதமர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
என்னுடைய நேம் பி கார்த்திகேயன், ஆப்பாப்பாரப்பட்டி கிராமம், நகர வட்டம். கேவிகே விவசாய அக்ரிகல்ச்சர் பண்ணையை ஒட்டி இருக்கிற விவசாயி. நான் ஒரு சிறு விவசாயி. நம்ம பாரத பிரதமர் அவர்கள் 19வது விவசாய நிதி கொடுக்கறத வந்து நேரடியாக எங்களால் போய் பார்க்க முடியல. நம்ம கேவிகே சிறப்பான ஏற்பாடு செஞ்சு எங்களுக்கு எல்லாரும் நேரடியாக கொடுக்கறது காட்டுறது ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் என்னென்ன தேவை, என்னென்ன செய்யணும், அதுக்கான திட்டங்கள் என்ன அப்படின்றத நம்ம கேவிகே மூலம் எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். அதே வந்து இந்த கிசான் நிதி வராத விவசாயிகள் அனைவருக்கும் எப்படி பயன்பெறணும், அது யார் இடத்துல அணுகுனா எப்படி உங்களுக்கு நிலுவைத் தொகையெல்லாம் வரும் அப்படின்றது நல்லா சிறப்பாக சொன்னாங்க.
அதே மாதிரி பிரதமர் மோடி ஐயாவுக்கும் 19 நிதி வழங்கியது மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் விஜயன், நிலவாரப்பட்டி கிராமம், சேலம் மாவட்டம். PM Kisan பணம் வந்து எனக்கு 18 தவணை வந்திருக்குங்க. விவசாயத்துக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கு. 4 மாதத்துக்கு ஒரு டைம் 2000 ரூபாய் வருதுங்க. வருஷத்துக்கு 6000 ரூபாய் வருதுங்க. PM Kisan வர பணம் வந்து விவசாயிகளுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குங்க.
என் பேர் திருமுருகன், நிலவாரப்பட்டி. நான் ஒரு விவசாயி. கடலக்காய் போட்டிருக்கேன், மரவள்ளி கிழங்கு வச்சிருக்கேன், தென்னை மரம் இருக்கு, தக்காளி, இது எல்லாம் விவசாயம். நான் ஒரு ஊடு பொருளை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இதை வந்து 18 முறை வாங்கியிருக்கேன் பணம். இது 19வது முறை. இந்த பணம் வந்து எங்களுக்கு ஊடு பொருள், உரம், ஊரியா, களை வெட்ட, இது மாதிரி இதுக்கு பயன்படுகிறது. எங்களுக்கு ரொம்ப நன்றி பாரத பிரதமருக்கு.
என் பேர் சி ஜெகநாதன். நான் பனமரத்துப்பட்டி ஒன்றியத்தில் அம்மாபாளையம் கிராமத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. நமது பாரத பிரதமர் அவர்கள் வழங்கப்பட்டுள்ள 18 தவணைகள் இதுவரை நான் பெற்றுள்ளோம். அது வந்து எங்களுடைய விவசாய நிலத்திற்கு வேண்டிய இடுபொருட்கள் வாங்கவும் மற்றும் இதர செலவுகளுக்காகவும் இதை பயன்படுத்திக் கொள்வதற்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது. இவர் பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் பிருந்தா. நான் கொல்லிமலையிலேருந்து வரோம். இங்கே வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து நிதி உதவி வந்து 6000 ரூபாய் தராரு. அது மூலயமா நாங்கள் வந்து வயலுக்கு வரோம், வேலையாட்களுக்கு வந்து கூலி, இந்த மாதிரி நாங்கள் வந்து அது வந்து பெற்று பயனுள்ளதாக இருக்குது.
என் பேர் சுசீலாங்க. கொல்லிமலையிலேருந்து நாங்கள் வரோம். உழவர் திருவிழாவுக்கு நாங்கள் வந்திருக்கோம். விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா மோடி நிறையா பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு எருவு, உரம், இந்த மாதிரி கோழி தீவனம், மாட்டுக்கு தேவையானது, மற்ற விவசாயிகளுக்கு தேவையானதெல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. வருஷம் 6000 ரூபாய் அமௌண்ட்டு தராங்க. மலைக்கு நாங்கள் மிளகு, காப்பி இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருக்கோம். எங்களுக்கு லோன் இந்த மாதிரி எல்லாமே தராங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மின்னணு பொருட்கள் மற்றும் செல்போன் உற்பத்தியை தொடர்ந்து செமி கண்டக்டர் உற்பத்தியிலும் நாடு முன்னணி வகிக்க உறுதி பூண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், கருப்பை வாய் மற்றும் மார்பக புற்றுநோய் குறித்த பரிசோதனைகளை மேற்கொள்ள அடுத்த மாதம் 31ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள தொற்றா நோய் பரிசோதனைக்கான இயக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் குறைந்த செலவில் தரமான பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடலோர காவல் படையைச் சேர்ந்த வீரர்கள் 32 பேருக்கு சிறப்பாக பணியாற்றியதற்கான பதக்கங்களை இன்று வழங்கிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.